Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Civil Engineering with specialization in G I S, remote sensing and more.
மக்கள் பிரச்சினைக்காக தொடர்ந்து குரல் கொடுத்ததால் காழ்ப்புணர்ச்சி காரணமாக தன் மீது வழக்கு தொடரப்பட்டுள்ளதாகவும், அரசியல் அழுத்தத்திற்கு அடிபணிய மாட்டோம் என்றும் புரட்சி பாரதம் கட்சித் தலைவரும் கே வி குப்பம் எம்எல்ஏவுமான Jaganmoorthy தெரிவித்தார்.
சட்டமன்றத்திலேயும் மக்கள் மன்றத்திலேயும் தொடர்ந்து அரசு எதிர்ப்பாக நான் பேசிட்டு வரேன். மக்களுடைய கோரிக்கைகளுக்காக தான் நான் பேசிட்டு வரேன். அதனால் அரசு காழ்ப்புணர்ச்சியோடு ஏதாவது ஒரு சான்ஸு கிடைக்குமான்னு எதிர்பார்க்குறாங்க. சம்மந்தமே இல்லாமல் என்னை இதில் சிக்க வே சிக்க வைக்க வேண்டும் என்று நினைத்தார்கள். ஆனால் அதற்கு உயர்நீதிமன்றம் ஒரு சில கருத்துக்களை சொல்லியிருக்கின்றது. இதுபோல் நெருக்கடி கொடுத்தால் சரண்டாகி விடுவேன், கூட்டணிக்கு வந்து விடுவேன், எது எதிர்கட்சியிலிருந்து விலகி விடுவேன் என்கின்ற எண்ணங்கள் இருக்கின்றது. ஆக என்ன வந்தாலும் நாங்கள் நீதிமன்றத்தை நாடி இருக்கின்றோம், நீதிமன்றத்தை நம்புகின்றோம். எப்போது இருந்தாலும் நியாயம் அது உண்மை வெளிப்படும். கண்டிப்பாக நாங்கள் சட்டத்திற்கு கட்டுப்பட்டவர்கள். ஆக நியாயத்தை எதிர்பார்க்கின்றோம். எப்போது இருந்தாலும் உண்மை வெளிவரும். ஆக இந்த மிரட்டலுக்கெல்லாம் நானோ என்னுடைய இயக்கத்தை சார்ந்த புரட்சி பாரதமோ அடிபணியாது அஞ்சாது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Civil Engineering with specialization in G I S, remote sensing and more.